சுவிட்சர்லாந்து நாட்டில் டாவோஸ் என்ற பகுதியில் வெண்மையான பனி போர்த்திய மலைகள் நடுவில் உலக நாடுகளின் தலைவர்கள், பெரிய நிறுவனங்களின் முதலாளிகள் மற்றும் அறிஞர்கள் அனைவரும் ஒன்று கூடிய இடம் World Economic Forum, அதாவது உலக பொருளாதார மன்றம். இந்த கூட்டத்தில் நம் நாட்டின் மகாராஷ்டிரா மாநிலத்தின் துணை முதல்வர் தேவேந்திர ஃபட்னாவிஸ் கலந்து கொண்டுள்ளார். கடந்த ஆண்டு இதே இடத்தில் மகாராஷ்டிரா மாநிலம் 16 லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான MoUs முதலீடுகளை ஈர்த்து ஒரு சாதனை படைத்தது. MoUs, Memorandum of Understanding என்றால் என்ன? எளிமையாக சொன்னால், ஒரு பெரிய கம்பெனி நம் மாநிலத்திற்கு வந்து தொழிற்சாலை தொடங்க தருகிற ஒரு உறுதிமொழி பத்திரம். இந்த முறை 16 லட்சம் கோடியை தாண்டி இன்னும் அதிகமான முதலீடுகளை நாங்கள் ஈர்ப்போம் என்று அவர் நம்பிக்கையுடன் கூறுகிறார். ஏனென்றால் உலகத்தரம் வாய்ந்த பல பெரிய நிறுவனங்கள் மகாராஷ்டிராவுடன் கைகோர்க்க ஆவலாக காத்திருக்கின்றன. முதலீடு செய்ய பணம் நிறைய இருக்கிறது. ஆனால் பணத்தை விட முக்கியமானது கிரெடிபிலிட்டி, அதாவது நம்பிக்கை. ஃபட்னவிஸ் அவர்கள் ஒரு அழகான விஷயத்தை சொன்னார். நாங்கள் வெறும் வாக்குறுதிகளை மட்டும் கொடுப்பதில்லை, கொடுத்த வாக்குறுதிகளை செய்தும் காட்டுகிறோம். மகாராஷ்டிரா சொன்னபடி வசதிகளை செய்து தருவதால் வெளிநாட்டு நிறுவனங்கள் அங்கே வர விரும்புகின்றன. மாநிலங்களுக்கு இடையே ஒரு ஆரோக்கியமான போட்டி. இந்த திருவிழாவில் மகாராஷ்டிரா மட்டுமல்ல, tamilnadu, கர்நாடகா, தெலுங்கானா என பல இந்திய மாநிலங்கள் பங்கேற்கின்றன. இதை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் காம்படிட்டிவ் ஃபெடரலிசம், அதாவது போட்டி மிக்க கூட்டாட்சி என்று அழைக்கிறார். மாநிலங்கள் போட்டி போட்டுக்கொண்டு முதலீடுகளை ஈர்க்கும் போது நம் இந்தியா வல்லரசாக மாறும். டாவோஸ் செல்வது என்பது வெறும் கையெழுத்து போடுவதற்காக மட்டுமல்ல என்கிறார் ஃபட்னவிஸ். அங்கு உலகத்தின் புதிய கண்டுபிடிப்புகளை பற்றி தெரிந்து கொள்ளலாம். குறிப்பாக செயற்கை நுண்ணறிவு, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் AI எப்படி உலகத்தை மாற்றப் போகிறது என்பதை பற்றி விவாதிக்கலாம். புதிய தொழில்நுட்பங்களை கற்றுக்கொள்வதன் மூலம்தான் நாம் உலகத்தோடு போட்டி போட முடியும். முதலீட்டில் முதலிடம். கடந்த 3 காலாண்டுகளில் இந்தியாவில் FDI அந்நிய நேரடி முதலீட்டை ஈர்ப்பதில் மகாராஷ்டிரா மாநிலம் முதலிடத்தில் உள்ளது. இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி 7.4% இருக்கும் என்று உலகளாவிய நிறுவனங்கள் கணித்துள்ளன. இது மற்ற நாடுகளை விட மிக அதிகம். இந்த முறை மகாராஷ்டிரா மாநிலம் குறிப்பாக கிரீன் ஹைட்ரஜன், மின்சார வாகனங்கள் மற்றும் செமிகண்டக்டர் ஆகிய நவீன துறைகளில் அதிக கவனம் செலுத்துகிறது.